பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தருமபுரி மாவட்டத்தினுடைய மூத்த முன்னோடி, கட்சி வளர்ச்சிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட கனல் ராமலிங்கம் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், இளைஞர்களின் எழுச்சி நாயகர் மருத்துவர் சின்னையா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் வணக்கம். கனல் ராமலிங்கம், மலர் ராமலிங்கம், பி ராமலிங்கம் அவர்களுடைய தியாகம்தான் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற நாம் மாநிலம், மாவட்டம், ஒன்றியம் என்று பெருமையாக பேசுகிறோம் என்று சொன்னால் அதற்கு கனல் ராமலிங்கம் அவர்கள் போன்ற போராளிகள் செய்த தியாகம் என்பதை இந்த நேரத்திலே நான் பெருமையாக சொல்கிறேன். இன்றைக்கு அனைத்து வசதிகளும் இருக்கிறது. பொறுப்பாளர்களிடத்திலே கார் இருக்கிறது, எங்க வேண்டுமானாலும் கைபேசியிலே எல்லாத்திலும் தொடர்பு கொள்ளலாம். பொறுப்பாளர்கள் உற்சாக வரவேற்பு கொடுக்கிறார்கள். அந்த காலத்துல சைக்கிள் இல்லாத காலத்துல, ரோடு இல்லாத காலத்துல, போட்டுக் கொள்வதற்கு உடை இல்லாத காலத்திலே கூட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வளர்ச்சிக்காக உழைக்கிறேன் என்று தருமபுரி மாவட்டம் முழுவதும் இரவு பகலாக உழைத்த கனல் ராமலிங்கம் அவர்களைப் போல ஆயிரக்கணக்கான கனல் ராமலிங்கம் இன்றைக்கு நாம் உருவாக்கிவிட வேண்டும். அவருடைய லட்சியம், அவருடைய கனவு பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும், இடஒதுக்கீட்டு பெற வேண்டும், அண்ணன் அன்புமணி ராமதாஸ் முதலமைச்சராக பெற வேண்டும் என்பதுதான் அண்ணன் கனல் ராமலிங்கத்தினுடைய ஆசை. அவருக்கு கீழே லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான பொறுப்பாளர்களாக இன்றைக்கு தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற நம்முடைய கனவு, அந்த கனவுகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்கு அவர் விட்டு சென்றிருக்கிற அத்தனை பணிகளையும் நாம் தொடர்ந்து பணியாற்ற வேண்டும் என்று கேட்டு, கனல் ராமலிங்கம் என்று சொன்னாலே தருமபுரி மாவட்டம் கடுத்தூர் காவல் நிலையமே அதிரும். நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற தொண்டனுக்கு ஒரு ஆபத்து என்று சொன்னால் நேரடியாக கடுத்தூர் காவல் நிலையத்திற்கு சென்று போராடுகிற ஒரு ஆற்றல் மிகுந்த செயல் வீரர் அண்ணன் கனல் ராமலிங்கம் அவர்கள். அண்ணன் கனல் ராமலிங்கம் அவர்களை பார்த்துதான், அவர் எனக்கு அப்பா வயசு, ஆனால் நாங்கள் சின்ன பசங்களா இருக்க போதெல்லாம் எங்களை அரவணைத்து ஊக்கப்படுத்தி இன்றைக்கு இந்த கட்சியிலே இன்றைக்கு மிகப்பெரிய பொறுப்புகளில் இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு கனல் ராமலிங்கம் அவர்களுடைய போன்றவர்களுடைய தியாகம், உழைப்பு. இன்றைக்கு ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், கலெக்டர், எஸ்பி யாராக இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி பொறுப்பாளர் என்று சொன்னால் மதிக்கிறார்கள், நேசிக்கிறார்கள். ஆனால் அவர் மாவட்ட செயலாளர் அந்த நேரத்தில் காவல்துறையினுடைய அடக்குமுறை, அந்த நேரத்திலே வீறு கொண்டு சாலை மறியல், தேர்தல் புறக்கணிப்பு, ரயில் மறியல் போராட்டம் என்று இந்த கடத்தூர் பகுதி தருமபுரி மாவட்டம் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு பின்னாலே, இளைஞர்களின் எழுச்சி நாயகன் சின்னையா அவர்களுக்கு பின்னாலே இன்றைக்கு வீறு கொண்டு நிற்கிறது என்று சொன்னால் அதற்கு அண்ணன் கனல் ராமலிங்கம் அவர்கள் செய்த தியாகம். அந்த தியாகத்தை நாம் போற்றிக் கொண்டே இருப்போம், வணங்கிக் கொண்டே இருப்போம். அவருக்கு பின்னாலே அவருடைய பிள்ளைகள் மரியாதைக்குரிய டாக்டராக இருக்கிற கனல்வேந்தன் அவர்களும், அன்பு சகோதரர் ரயில்வே துறையிலே பணிபுரிகிற அன்புமணி அவர்களும் அப்பாவிட்ட பணிகளை இயக்கத்தோடு இணைந்து தொடர்ந்து பணியாற்ற வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.